எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட நைன்டி டேஸ் கம்ப்ளீட் ஆச்சுங்க. அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க. உங்கள் மனசில் ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் ஓடினாலும் சரி, டயர்டானாலும் சரி, வேலை கிடைக்கலனாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகலனாலும் சரி, இல்லை குழந்தை இல்லைனாலும் சரி, what ever it is, என்ன ஸ்ட்ரகிள், என்ன கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்தாலும் விடுங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ற ஒரு இதில் தான் எல்லாரோடைய நம்பிக்கை இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. அதனால் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், don't worry, எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுனால என்னங்க ஆக போகுது, என்ன சொல்யூஷன் கிடைக்க போகுது, யோசிச்சு பாருங்கள். ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்தவன் என்ன பண்ணுறான்றதை யோசிக்கிறத விட அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றதை யோசிச்சிங்கனாலே, சிந்தித்து செயல்பட்டீங்கனாலே எல்லாமே சிறப்பு தான். பார்த்துக்கலாம். நீங்கள் லைஃப்பில் ஃபெயிலியர் ஆகிட்டிங்களா, பார்த்துக்கலாம். நீங்கள் அதாவது ஒரு எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் எடுக்க முடியல, விடுங்க, பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் டைம். நீங்கள் ஒரு ஒரு ஒரே ஒரு விஷயம் வந்து பண்ண முடியல, அதுக்காக காத்துட்ருக்கீங்க, விடுங்க, இந்த வாட்டி வரலன்னா அடுத்த வாட்டி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கு தான் பார்த்துக்கலான்ற ஒரு நம்பிக்கையில் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. எல்லாத்தையுமே பார்த்துக்கலான்ற ஒரு நம்பிக்கை வார்த்தை மட்டும் இருந்தால் போதும். உங்களுக்கு நீங்களே ஆறுதல் கூறிக்கிங்க. சிறப்புங்க, மிகவும் சிறப்பு. அதாவது என்னென்னா, லைஃப்பில் எக்ஸ்பெக்டேஷன், ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கவே கூடாது. நீங்கள் இண்டிவிஜுவலாக எந்திரிச்சு போராடி வரணும். உங்களுக்கு வேலை தேடுறீங்களா, நீங்கள் தேடுங்க. உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் தேடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளியூரில் வந்து பார்த்திங்கன்னா அதர் கண்ட்ரிஸ் போகணும், விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு என்ன முயற்சியோ அதை ட்ரை பண்ணுங்கள். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு மனதைரியத்தோடு வாழ்ந்து காட்டுங்க. உங்கள் சுகன்யா. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்க வளமுடன். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ இந்த உலகத்தில் ரெண்டு விஷயங்க, நல்லவங்களாக வாழ்கிறது கஷ்டம்தான், பட் யாருக்கும் மண்டியிடணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் மட்டும் டைரெக்டாக போயிட்டே இருக்கலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் வந்து நடித்து ஏமாற்றி பொய் பித்தலாட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காடுன்றவங்க பார்த்துட்ருக்காங்க. அவங்க தண்டனை கொடுத்துப்பாங்க, நீங்கள் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு கடவுள் வந்து திருப்பி கொடுப்பார் அப்படின்றத மட்டும் பிலீவ் பண்ணிக்கிங்க. ஸோ இரண்டு பேர் கல்யாண லைஃப்பில் ஈடுபட்டிருந்தாலும் ஒரு ஆள் நல்லவங்களாக இருப்பாங்க, இன்னொரு ஆள் பாதிக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. பட் அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் இன்றைக்கி பாதிக்கப்பட்டு ஃபெயிலியர் ஆகிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களாலேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக வழி நடத்த முடியுங்க. உங்கள் பேச்சை கேட்கலன்னா ஜஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணிவிட்டு உங்களோட ஒர்க்கில் கரெக்டாக இருங்க.
நேர் பாதையில் நேர் வழியில் போயிட்டே இருங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் தயங்கி நிற்காதீங்க. போல்டாக இருங்க. பெண்களுக்கான பதிவு ரொம்ப ரொம்ப போல்டாக இருக்கணும். எந்த காலத்துலேயும் யாருக்கிட்டையும் மண்டியிடணும்னு அவசியம் இல்லை. நேர் வழி, நேர் பாதை, ஒழுக்கம், கேரக்டர், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டராக இந்த உலகம் உங்களுக்கு கூட இருக்கும், காடும் இருப்பார். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சிங்க.